Hi friends, welcome to my channel en azhagana veedu. Summer season வந்தாச்சு. அதனால் எல்லாருமே வந்து வீட்டில் vathal வடகம்லாம் வந்து போடுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க. எனக்கு வந்து பூசணிக்காய் ஒன்று கிடச்சிருக்கு. அதனால் வந்து அதை வச்சுட்டு பூசணிக்காய் vathal வந்து செய்ய போகிறேன். இந்த வெள்ளை பூசணிக்காயில் தண்ணி நிறையா இருக்கும். நம்ம ஜூஸ் வந்து போட்டு குடித்தா வெயிட் லாஸ் ஆகும். பூசணி vathal செய்கிறதுக்காக ஒரு மகானி உளுந்து எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறேன். இந்த ஒரு பெரிய பூசணிக்காய்க்கு ஒரு மகானி உளுந்து சரியாக இருக்கும். பூசணிக்காவை நல்லா தோல் சீவிட்டு இதை போல் சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேன். அதோட சீடோடையே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியே சேர்க்க தேவையில்ல, அதிலே வந்து தண்ணி இருக்கும். உளுந்தும் நம்ம வந்து தண்ணி சேர்க்காம கட்டியாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா கொஞ்சம் vathal வந்து போடுறதுக்கு வராது. கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் ஜீரகமும் சேர்த்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க பூசணிக்காய் பேஸ்ட்டோடு இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில பேர் வந்து இந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிள்ளி வைக்கிற போல் வந்து vathal செய்வாங்க. நான் வந்து அப்படியே கஞ்சி vathal போலவே வந்து போட்டுற போகிறேன். அதுக்காக வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மாடியில் பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து போட்டிருக்கிறதுனால இந்த ஷேட் நெட் இருக்கிறதுனால வெயில் வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் காய வைக்கிறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சைடு மட்டும் வெயில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வத்தல்லாம் போட்டால் செடியில் இருக்கிற அந்த மண் குப்பை இதெல்லாம் வந்து போயிடும். அதனால் வந்து நான் பார்த்திங்கன்னா இங்கே உட்காரத்துக்கு கொஞ்சம் பெஞ்ச் போல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து vathal வந்து போட போகிறேன். ஒரு வெள்ளை கலர் துண்டு எடுத்து அதை நல்லா வந்து தண்ணியில் நனைச்சிட்டு புழிஞ்சி வச்சுருக்கேன். இது மேலே வந்து துணியை வந்து போட்டுட்டு vathal வந்து போடலாம். துணியை வந்து நனைச்சி போடுறதுனால காற்றுல வந்து பறக்காமல் இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து vathal போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பறக்காது. இப்போ இது ஒரு சின்ன குழி கரண்டியில் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து vathal வைக்கிறேன். இது போடக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தான் இருக்கும். ஆனால் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆகிடும். கொஞ்சம் நெருக்கமாக பக்கத்து பக்கத்தில் வந்து போட்டுக்கலாம். கஞ்சி vathal போடுற மாதிரியே தான் வந்து போட்டிருக்கேன். இந்த ஒரு பூசணிக்காய்க்கு இந்த அளவுக்கு வந்து vathal வந்திருக்கு. இப்போ இது இப்படியே வந்து வெயிலில் வந்து நான் காயட்டும். ஈவினிங் வந்துட்டு பார்க்கலாம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து திருப்பி வந்து போட்டுட்டேன். ஒரு சைடு காஞ்சிருக்கு, இன்னொரு சைடு வந்து காயட்டும். அடுத்த நாள் காலையில் இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு காய வைக்கிறேன். இன்னும் ஒரு நாள் வந்து இது காஞ்சாதான் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ இன்னொரு நாள் வந்து காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா கலகலன்னு வந்துட்டு காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து பொரிச்சிட்டு நம்ம சாம்பார் சாதத்துக்கு அப்படியே vathal போலவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம vatha kulambu வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிக்கக்குள்ளே அதில் வந்து பொரிச்சிட்டு போட்டுக்கலாம். குழம்புல நல்லா ஊறி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு பொரித்து நான் இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுருக்கேன், அதில் வந்து போட்டுக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிறத ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டால் நம்ம எப்போ வேணால் வந்துட்டு செஞ்சுக்கலாம். உங்களுக்கும் வெள்ளை பூசணிக்காய் வந்து கிடச்சிதுன்னா இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.